எவை?
சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி.
ஐஞ்சிறுகாப்பியங்கள் சொல்.
சூளாமணி, நீலகேசி, யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயணகுமார காவியம்.
எட்டு தொகை நூல்கள்.
நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு.
10 பாட்டு நூல்கள் கூறு பார்க்கலாம்.
திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, காஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம்.
15 கீழ்கணக்கு நூல்கள்.
திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, கார் 40, களவழி 40, திரிகடுகம், அசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்சமூலம், முதுமொழிக்காஞ்சி, ஏலாதி, ஐந்திணை 70, ஐந்திணை 50, திணைமொழி 50, திணைமாலை 150, கைநிலை.
நன்றி.
மாணவிக்கு பாராட்டுக்கள்.